இந்த மாதிரி ஆடி மாதத்தில் பெண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக அவளை போற்ற கற்றுக்கிட்டோன்னா இந்த லக்ஸரி, இந்த மாயையை ஆட்கொள்ள தெரிந்தவர்கள். அதனால தான் அந்த மாதத்தில் ஒரு முனிவருடைய மனைவி ரேணுகா தேவி, அவர் முனிவர் வந்து அசுரர்கள் கொன்னுடுறாங்க.
ம்.
அந்த உடன்கட்டை ஏறுவாள். உடன்கட்டை ஏறும்போது மழை பெஞ்சிரும், அதனால நெருப்பு ஃபுல்லாக அணைஞ்சிரும். அப்போம்போது அவள் உடம்பு ஃபுல்லாகவே பொக்களங்கள் வந்துடும். இதை வந்து சிவபெருமான் சொல்கிறாரு, ஏன் எனக்கு இந்த மாதிரி நான் கணவனோட நீ காக்கும் தெய்வமாக இருக்கிறாய், நீ எல்லையில் ஒவ்வொரு அம்மனாக காக்கிறாய், ஒவ்வொரு ரூபத்தில் காவல் காக்கிறாய். ஆடி பூரத்தில் வந்து நம்ம வந்து என்னன்னா, சிவன் வந்து சக்தியுடன் சேரும் மாதம் அப்படிங்கிறது. சிவன் வந்து சக்தி வந்து கடகராசியில் உட்கார்ந்துருக்கா. அங்கே வந்து சூரியன் வந்து உட்காரும்போது க சிவசக்தி சங்கமம் மாதிரி அந்த இடத்தில் வளகாப்பு குழந்தை பேர் நடக்கிற மாதிரி, சிவனுக்கும் சக்தி தாயாருக்கும் குழந்தை பேர் இருக்கிற மாதிரி அந்த அந்த தன்மையை குறிப்பதாக இருப்பதுனால அந்த மாதத்தில் நம்ம வளகாப்பு ஆடி பூரத்தில் அது வளகாப்பு வைப்பது வாழ வந்து ரொம்ப கணவன் மனைவி உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குது.
ம்.
அப்படிங்கிறதுனால தான் அது உங்களுக்கு தெரியும், ஒரு உறவு நிலை மேம்பாடுக்கு இந்த நீர் முக்கியம்.
ம். ம்.
ஆஹ் அதுதான் குழந்தை பேரு அதெல்லாம் உருவாக்குறது.
ம்.
அப்போ அந்த நீர் தான் நம்மளுக்கு ஒரு குழந்தை உருவாக்குறதுக்கு முக்கியமான ஒரு இது தேவை அப்படிங்கிற. அப்போ அந்த புது வெள்ளம் அந்த நீர் வரும்போது.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம திருவருள் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அந்த வகையில இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாசம். ஆடி மாசம் அப்படின்னாலே அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாசத்தோட சிறப்புகள் என்ன, மகிமைகள் என்ன, அம்பாளுடைய அற்புதங்கள் என்ன, இதை பத்தி விவரமா சொல்ல வந்திருக்காங்க விவரமா சொல்ல வந்திருக்காங்க ஜோதிடர் திருமதி ஜெயந்தி ரவி அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
பொதுவாகவே ஆடி மாதம் பார்த்தீங்க அப்படின்னாலுமே அம்மன் கோவிலில் அப்படியே திருவிழா களை கட்டும், கூழ் ஊற்றுவது, நிறைய விஷயங்கள் வேண்டுதல் நிறைவேற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதம் அம்மன் என்ன அப்படின்னு சிறப்பு ரெண்டுத்துக்கும்?
ஆடி அம்மன் வந்து என்னன்னா, இந்த மாய உலகம் அதை தோற்றி வச்சுட்டு அது ஃபுல்லாகவே அப்படி சும்மா தான் அப்படி ஒன்றுமே இல்லாமல் அப்படியே இருந்தது. எந்த ஒரு அசைவற்று அப்படியே ஒரு இதாக ஆசைப்பட்டு தோற்றி விட்டார் சிவன்.
ம்.
அது ஃபுல்லாக அப்படியே இருந்தது. இந்த மாயையை வந்து ஆக்டிவேட் பண்ண வச்சது, அந்த மாயையை வந்து நம்மளுக்கு இது பண்ண வச்சது அம்மன் தான். அப்போ அவளுடைய இது வந்து அந்த மாதம் தான், ஆடி மாதம் தான் அவள் அவளுடைய இந்த மாயையெல்லாம் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அற்புத சக்தியாக உருவெடுத்தவள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த ஆடி மாதத்தில் வந்து என்னென்னா, அம்மன் வந்து என்னன்னா ரொம்ப பவர்ஃபுல். அதாவது சூரியன் வந்து தெற்கை நோக்கி நகரும் அந்த இதுதான் நம்ம தட்சணா காலம் அப்படிம்போம். அந்த காலத்தை தான் நம்ம அது துவக்கம், சூரியன் நகர்தல், தெற்கை நோக்கி நகர்தல் துவக்கம் தான் ஆடி மாதம் அப்படிங்கிறது.
ம்.
இந்த துவக்கம் வந்து என்னென்னா நமக்கு தெற்கு சைடு அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து திருநெல்வேலி, மதுரை இதில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு பெண்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆண்களுக்கு மரியாதை கொடுத்தவளவும் அர்த்தநாரீஸ்வரர் தன்மை அந்த இடத்துல உள்ள பெண்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் அந்த பெண்ணுடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஔவையார் முத கொண்டு அந்த இடத்துல ஜீவசமாதி ஆயிருப்பாங்க. அவ்வளோ இது போய் அங்கே வந்து தான் ஜீவ ஔவையார் விரதமும் அந்த சைடு தான் அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஆடி மாதத்தில் பெண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக அவளை போற்ற கற்றுக்கிட்டோன்னா இந்த லக்ஸரி, இந்த மாயையை ஆட்கொள்ள தெரிந்தவர்கள். அதனால தான் அந்த மாதத்தில் பெண்ணுங்கிறது அம்மா அம்மா வடிவம். அதாவது ஆடி ரெண்டு இது வந்து நம்ம ரொம்ப ஆடி வெள்ளியும் தை வெள்ளியும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம்.
ம்.
ஆடி வெள்ளி வந்து அம்மனுக்குள்ள வெள்ளியாக ரொம்ப உகந்ததாக எடுப்போம். தை வெள்ளி வந்து சி சிவனும் முருகர் இதெல்லாம் முக்கியமாக வந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
ஆனால் ஆடி வெள்ளி வந்து அம்மனுடைய முழு இது. அப்போம்போது அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப வலிமை, லக்ஸரி, மாயை இதெல்லாம் உங்கள் வசப்படுத்துவதற்கு இந்த ஆடி மாதத்தில் இது வந்து ரொம்ப ப பவர்ஃபுல். இந்த ஆடி தாய் என்றாலே நம்ம என்ன செய்வோம்னா, தாய்ங்கிறது உணவு எல்லாமே நமக்கு உணவு, ப அன்பு, பாசம் இதெல்லாமே நம்மளுக்கு தாயை குறிப்பதாக இருக்கும்.
ம்.
அதனால தான் ஆடி மாதத்தில் வந்து அது வந்து கடகராசியில் இருக்குது. கடகராசி நீர் தத்துவத்தில் இருக்குது. நம்ம அம்மா வயிற்றுக்குள் நீருக்குள் உட்கார்ந்துருப்போம். அந்த நீர் தத்துவத்தில் நம்ம உதயமாகும் இடமாக நம்ம அதை எடுத்துக்கிறனால அந்த இடத்துக்குள்ள இது வழிபாடை நம்ம கரெக்டாக பண்ணோன்னா நம்ம விதியின் செயலை மாற்றுவதற்கு முடியும்.
ஓ! ம்.
அதனால தான் அந்த சம அந்த நாளில் வந்து கூழ் காய்ச்சி கொடுக்கறது, நீர்த்தன்மை உள்ள உணவே கொடுக்குறோம்.
ஓகே.
அம்மாவுடைய ஆகாரம் பால் அதுக்கு சமமான கூழ்.
ம்.
அதனால் அந்த கூழ் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்ததாக அந்த மாதத்தில் குடிக்கும்போது உங்கள் உடல் சக்தி மட்டும் இல்லாமல் தாயினுடைய அன்பு பாசம் கிடைக்காதவங்களுக்கு இந்த ஆடி மாத வழிபாடு பண்ணி நீங்கள் நிறைய பேருக்கு கூழ் கொடுத்தீங்கன்னா திருமண பாக்கியம் மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்துக்கு பேர் பெற்றவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப இதானது. ஆனால் ஆடி மாதம் வந்து உறவு நிலை மேம்பாடுக்கு சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் மாயையை வந்து உருவாக்கக்கூடிய மாதமாக இருப்பதனால் மாயை தோற்றத்தை உங்களால் ஆட்கொள்ள முடியலை. மாயைன்னா இந்த உலக ஆசை பாசங்கள் எல்லாம், பொன் பொருள் எல்லாமே மாயைக்குள்ளது. இந்த அழியும் பொருட்கள் மேலே உங்களுக்கு பற்று அதிகமாக இருந்தால் இந்த ஆடி மாதத்தில் கோவிலுக்கு காய்ச்சி ஊற்றி அம்மனை ரொம்ப வழிபாடு பண்ணால் சிறப்பாக இருக்கும்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, நானும் கேட்கணும்னு நினச்சேன், ஆடி மாதத்துக்கும் கூழுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு. அதை நீங்களே சொல்லிட்டீங்க. பொதுவாகவே இந்த ஆடி மாதம் இந்த மாரியம்மன் அப்படிங்கிறத வந்து தொன்று தொட்டு வழக்கத்தில் இருக்கிற ஒரு வழக்கமாகத்தான் இருக்கிறது. ஸோ இந்த மாரியம்மன் வழிபாடு இப்படியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் கிடைக்கும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளணும்?
மாரியம்மன் அதாவது இந்த இந்த ஆடி மாதத்தில் ஒரு சின்ன இது என்னன்னா, ஒரு முனிவருடைய மனைவி ரேணுகா தேவி.
ம்.
அவர் முனிவர் வந்து அசுரர்கள் கொன்னுருவாங்க. அந்த ரேணுகா தேவி அவ வந்து அவ மனைவி ரேணுகா தேவி வந்து க உடன்கட்டை ஏறுவாள். உடன்கட்டை ஏறும்போது மழை பெஞ்சிரும். அதனால நெருப்பு ஃபுல்லாக அணைஞ்சிரும். அப்போம்போது அவள் உடம்பு ஃபுல்லாகவே பொக்களங்கள் வந்துடும். இந்த பொக்களங்கள் வந்தோடனே சிவபெருமான் ஒவ்வொரு பசி வந்துருச்சு.
ம்.
பசி வந்தோடனே அப்போ எல்லா வீட்லேயும் வந்து இவ வந்து உணவும் இதுவும் கேட்குறா. பச்சரிசி வெல்லம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதை வச்சு அவள் கூழ் காய்ச்சி குடிக்கிறா. இதுதான் ஆடி கூழுக்குள்ள இது. அவள் உடம்புல உள்ள பொக்களங்கள் தான் அம்மை போடுதல், அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம சொல்கிறது. இதை வந்து சிவபெருமான் சொல்கிறாரு, ஏன் எனக்கு இந்த மாதிரி நான் கணவனோட நீ காக்கும் தெய்வமாக இருக்கிறாய், நீ எல்லையில் ஒவ்வொரு அம்மனாக காக்கிறாய், ஒவ்வொரு ரூபத்தில் காவல் காக்கிறாய், ஆனால் காக்கு தெய்வமாக இருக்கிறாய், நோய்களை எதிர்க்கும், நோயை வந்து காப்பாற்றக்கூடிய தெய்வம். அதாவது சின்ன சின்ன அம்மைகள், தொற்று நோய்கள், இந்த ஆடி மாதத்தில் தொற்று நோய்கள் நிறைய வரும்.
ம்.
ஏன் தொற்று நோய்கள் வரும்னா காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் ஆடி மாதத்தில். ஆடி மாதத்தில் ரெண்டு காற்று உண்டு. ஆனால் கீழ் நோக்கு காற்று, மேல் நோக்கு காற்று. மேல் நோக்கு காற்று நம்மளுக்கு நோய்களை கொடுக்காது. கீழ் நோக்கி வர்ற காற்று தான் நமக்கு நோய்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ரெண்டு காற்றும் மாறி மாறி வருவதனால் நம்மளுக்கு வந்து அந்த காற்றினால் வரக்கூடிய தொற்றுகள் வந்து நம்மளுக்கு வரும். அப்படிங்கிறதுனால அந்த தொற்றை போக்குவதற்கு ஒரு தேவி தேவை. அந்த தேவி தான் நம்மளுடைய ரேணுகா தேவியும். அவள் தான் மா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெயர்களாக, ஆக்சுவலாக ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெயர்களாக ஒவ்வொரு புராணங்களுடன் உதயமாயிருப்பாள். அதுதான் அவளுடைய இதை தான் நம்ம வந்து அம்மனாக, எல்லை அம்மனாக, இருக்கங்குடி மாரியம்மனாக, எல்லா அம்மனுடைய ஒவ்வொரு அம்மனாக, நாகாத்மாக, எல்லா அம்மனாகவும் அந்த ஆடி மாசத்தில் அவள் உருவெடுக்கிறாள். அந்த அம்மன் வந்து ஒவ்வொரு ரூபத்திலும் நம்ம பாதுகாக்கக்கூடியவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதனால தான் ஆடி மாதத்தில் நம்ம வந்து ஒவ்வொரு அம்மன்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது.
இப்ப ரேணுகாதேவி அம்மன் சொன்னீங்க. இப்ப தலை மட்டும் இருக்கும் பாத்தீங்களா, அவங்க தான் ரேணுகாதேவி அம்மனா?
ம் அவங்க அதுதான் சொல்கிறேன், தலை மட்டும் அது இருக்கங்குடி மாரியம்மனுக்கும் தலை மட்டுமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதான் ஒவ்வொரு ரேணுகாதேவி அம்மன் தான் வித, அதாவது பரசுராமன் ஒரு இது பண்ணிடுவார், ஒரு மீனவ பெண் இதை வந்து அம்மா நினச்சிட்டு மீனவ பெண்ணை வந்து இது பண்ணிடுவார். அப்போ வந்து தலையை மாற்றி வச்சிருவார். அதுவும் தலைக்குள்ள கதையாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு அவதாரமும் அதான் ஒவ்வொரு அவதாரத்திலும் அம்மனுடைய வ மீனவ பெண் வந்து இந்த ஒரு முனிவருடைய தலை அதை வந்து வ வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால ஒவ்வொரு பெண்ணும் அங்கே வந்து அம்மன் வழிபாடு, அதாவது பொதுவாக என்னென்னா பதிபக்தி அப்படிங்கிறாங்க இல்லையா, பெண் கணவன் மேலே அதீத bakthi, கணவனை நோக்கிய விரதம், கர கணவனுக்காக இருக்குது.
ஆமா. ம்.
அந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப இதாக இருப்பாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் இந்த பெண்களை போற்ற யார் அந்த கணவனை ரொம்ப பக்தியாக எடுக்கிறாங்களோ அந்த பெண்களை நம்ம போற்ற கற்றுக்கிட்டோன்னா, நம்ம இப்போ இருக்கிற பெண்களே கணவன் தான் நோக்கிக்கிட்டு இருக்காங்களோ அந்த பெண்களை போற்ற கற்றுக்கிட்டோன்னா, அந்த பெண்கள் உணவு அந்த சமயத்தை தானம் பண்ணும்போது அந்த உணவை நம்ம வாங்கி உண்டோன்னால நம்மளுக்கு வேண்டிய பொருட்கள் வேண்டிய அந்த பெண் நம்ம வீட்டுக்கு அவளை வீட்டுக்கு கூப்பிட்டு நம்மளுக்கு உணவு கொடுத்துட்டானாலே நம்மளுக்கு வேண்டிய வளங்கள் சேரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அந்த மாதிரி இந்த ஆடி மாதம் பதிபக்திக்கான மாதமாக மாறுகிறது. அது தலை மட்டும் இருக்கிறதில்ல, எல்லா அவதாரமும் சிறு சிறு தெய்வ அவதாரங்கள் ஃபுல்லாகவே அந்த பதிதேவியாக மாறி மாறினுடைய விளைவு தான் அந்த ஆடி மாதத்துக்குள்ளதாக எடுத்துக்கலாம்.
எனக்கு என்னன்னா பன்னெண்டு மாசம் இருக்குது. சித்திரையிலேருந்து ஆரம்பிச்சு மாசி பங்குனி வரைக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இத்தனை மாசத்துலயும் ஆடி மாசம் மட்டும் அம்மன் சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன மேம்?
அதை தான் நான் சொன்னது என்னன்னா, காலபுருஷன் தத்துவ தத்துவத்தில் நான்காம் வீட்டில் கடகராசி தான் தாயை குறிப்பதாக இருக்கும். அந்த தாய் தான் நீர் நீர் ராசியாக இருக்கும்.
ஆமா.
அந்த நீருக்குள் தான் ஒரு குழந்தை உருவாக்கமும் இருக்குது.
ம், ம்.
அந்த நீருக்குள் அப்போ அந்த நான்காம் வீடு வந்து தாய்க்குள்ள வீடு, அதுதான் ஆடி மாதம். மேச ராசியில் சூரியன் இருக்கும்போது சித்திரை மாசமும், ரிஷப ராசிக்கு வந்து வரும்போது நம்ம வந்து வைகாசிம்போம், மிதுனத்துக்கு வரும்போது வந்து ஆணிம்போம், கடகராசிக்கு வரும்போது ஆடி அப்படிம்போம்.
ஓகே. ம். ஓகே. ஆ.
சூரியன் வந்து ஆடிக்கு வந்து கடகராசிக்கு வரும்போது ஆடி மாசமாக மாறுகிறது. ஆடிக்கு வரும்போது அது என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு அந்த நீர் ராசியில் அம்மனுடன் யார் சேர்றா? சிவன் சேர்றா. சூரியன் வந்து சிவன், அம்மன் இருக்கிற இடம் வந்து வந்து சந்திரன்.
ம்.
ஆஹ் கடகராசி சந்திரன் வீடு. அப்போ அம்மனுடன் சிவன் சேர்கிறார். சேரும்போது கணவன் மனைவியாக ஐக்கியமாகும் போது, அதை தான் நான் சொல்றேன், சூரியன் தனியாக ஆதாமாக சூரியன் தனியாக இருக்கும்போது அங்கே ஏவாள் உள்ளுக்கு வரும்போது தான் உலக இயக்கம் தோன்றுகிறது. அதனால் தான் அவர் வந்து அம்மன் குடன் சேரும்போது உலகம் இயங்க ஆரம்பிக்குது. இந்த மாய இயக்கத்துக்கு சிவன் தேவை. அந்த சிவனுடன் அம்மன் இணைகிறாள். அந்த இணைவு தான் ஆடி மாதமாக உருவாகிறது அப்படிங்கிறது.
நடுவுல ஆதாம் ஏவாள்லாம் வந்து போயிட்டாங்க.
ஏன்னா ஒவ்வொரு இதுலையும் ஆதாம் ஏவாள் எடுத்துடுறது.
அப்படியா? கண்டிப்பா. பொதுவாகவே இந்த ஆடி மாசம் மட்டுமே இவ்வளோ சிறப்புகள் இருக்கு. இந்த ஆடி மாசம் பிறப்பவர்கள் எப்படி இருப்பாங்க? நேச்சுரலா எப்படி இருப்பாங்க?
ஆடி மாசத்தில் பிறந்தவங்க வந்து ரொம்ப தலைமை இருக்கும், கண்டிப்பாக தலைமை இருக்கும். முக்கியமான குணம் என்னன்னா அர்த்தநாரீஸ்வரர் யோகத்தை பெற்றவர்களாக இருப்பாங்க.
ம்.
அர்த்தநாரீஸ்வரர் யோகம்னா சிவனும் பார்வதியும் சம சப்தமாக இருப்பாங்க. எப்பவுமே அர்த்தநாரீஸ்வரத்தில் சிவனுடன் ச சக்தி ஐக்கியமாவது போல் இருக்கும். ஆனா இங்க என்னன்னா அர்த்தநாரீஸ்வரர் பார்வதியுடன் சிவன் ஐக்கியமாகுவது போல் இருக்கும். பார்வதி கிட்ட சிவன் வந்து சரண் அடைகிற மாதிரி இருக்கும். அப்பங்கும்போது பார்வதி வந்து அங்க முதன்மையாக இருக்கிறவனு காளி அம்சமாக எடுப்போம். காளி தான் சிவனை வந்து ஆட்கொள்வாள் அப்படிங்கிறது.
ம், ம்.
அப்போ இங்கே வந்து நம்ம வந்து சிறு தெய்வங்க ஃபுல்லாக காளி அம்சத்துக்குரியவர்களாக தான் இருப்பாங்க.
இருப்பாங்க.
அப்பங்கும்போது இங்கே வந்து சிவன் வந்து காளியுடன் சேர்ந்து அவர் ஒரு நா நாட்டியம். அதனால தான் அந்த காளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து கீழே காலுக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அவளுடைய எல்லாமே ஒடுக்கம். அதாவது சிவனுடைய சிவன் வந்து ஸ்திரமாக இருப்பார், அவள் வந்து சரமாக இருப்பாள். காளி வந்து சரமாக இருப்பாள்.
ம்.
அதனால ஸ்திரமாக இருக்கிற அவ, அதாவது ஸ்திரம்னா அசைவற்ற ஒன்றை கூட ஆட்டி வைக்கக்கூடிய தன்மை அந்த காளிக்கு உண்டு. அதனால் அந்த தன்மை உடைய அந்த இடம் வந்து ரொம்ப ஸ்பெஷலானதாக அத்தனை பன்னெண்டு மாதங்களில் இது வந்து அம்மையப்பன் சங்கமத்தை விட அம்மை வந்து பவர்ஃபுல்லாக இருக்கா, என் தாய் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கா.
பவர்ஃபுல்லா இருப்பாங்க.
எப்போவுமே சிவன் வந்து பார்வதி ஆட்கொள்வார். இந்த கடகராசியில் மட்டும் பார்வதி வந்து சிவனை ஆட்கொள்வது போல் இருக்கிறாள் அப்படிங்கிறது தான். அதனால முழுமையான ஆக்டிவிட்டிஸ் இருக்கிற ஒரு பெண் அந்த ஒரு பெண் வந்து இங்கே வந்து முழுமையாக இருக்கும். ஒரு ஆணாக இருந்தால் பெண்மை அதிகமாக இருக்கும். எல்லாரையும் அரவணைச்சு கொடுக்கக்கூடிய குணமாக இருப்பாள்.
ம்.
வீட்டை நிர்வகிக்கும் தன்மை ஒரு ஆணுக்கு அங்கே நிறைய இருக்கும். இந்த ஆணாக இருந்தால் அம்மா வந்து வெளியே போயிட்டாடா, நான் உனக்கு என்ன பண்ணி கொடுக்கணும்டா, செஞ்சு தரணுமா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை அவள் அவர் அழகாக நிர்ணயம் பண்ணக்கூடியவராக இருப்பார். அதே சமயம் வந்து கொஞ்சம் போட்டி பொறாமைகள் அதிகமாக உருவாகும். எதை எடுத்தாலும் அந்த பொண்ணும் நல்லா படிச்சிருக்கா, நீ ஏன்டா படிக்கலை அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்லாம் அங்கே வந்து போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ம்.
வீரத்த தனமான ஒரு பெண்ணாக உதயமாகும் மாதமாக அந்த ஆடி மாதத்தில் பிறக்கிறவர்கள் ஃபுல்லாக வீர, அதாவது பெண்ணாக இருந்தால் வீரத்தின் தன்மை நல்லா இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
ஆணாக இருந்தால் தாய்மையின் அளவு அதிகமாக இருக்கும். அப்படிங்கிற ரீசன் வந்து இதுதான்.
ஓகே.
அதாவது ஒரு ஒரு ரொம்ப ஃபோர்ஸபிளான ஒரு ஆணை கூட அவ அடக்கிடுவா அந்த இதில் பிறந்தவங்க அப்படிங்கிறது.
அடக்குதான்.
அன்பால் அடக்குவாங்க.
அடக்குவாங்க. பொதுவாகவே இந்த ஆடி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விசேஷங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆடி கிருத்திகை ஆகட்டும், இல்லை ஆடி வெள்ளி ஆகட்டும், ஆடி செவ்வாய்க்கிழமை ஆகட்டும், ஆடி பூரம், இதெல்லாமே வந்துட்டு ஆடி பதினெட்டு, ஆமாம், ஆடிப்பெருக்கு, இதெல்லாமே ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது.
பெருக்கு ஆடி தபசு,
ஆடி தபசு, ஆமாம். ஆடி பூரம் பற்றி முதல்ல கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் வந்து என்னன்னா அம்பாள் வந்து பூமியில் அவதரித்த நாள் அப்படிங்கிறது.
ம்.
அம்பாள் வந்து பூமிக்கு அவதரித்த நாள். இன்னொன்று அம்பாளுக்கு நடந்த வளகாப்பு மாதம். நல்லா நான் சொன்ன பூமி வந்து அசையாமல் இருக்கும்போது அவ அவதரித்து அந்த பூமியை ஆட்டி வைத்தாள். அதனால அந்த மாதம் ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்தில் வந்து அம்மனுக்கு வளைகாப்பு வைப்பது ரொம்ப சிறப்பான ஒரு இது.
ம்.
ஏன் அம்மனுக்கு வளைகாப்பு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆடிப்பூரத்தில் வந்து நம்ம வந்து என்னென்னா சிவன் வந்து சக்தியுடன் சேரும் மாதம் அப்படிங்கிறது. சிவன் வந்து சக்தி வந்து கடகராசியில் உட்கார்ந்துருக்கா. அங்கே வந்து சூரியன் வந்து உட்காரும்போது க சிவசக்தி சங்கமம் மாதிரி அந்த இடத்தில் வளகாப்பு குழந்தை பேர் நடக்கிற மாதிரி, சிவனுக்கும் சக்தி தாயாருக்கும் குழந்தை பேர் இருக்கிற மாதிரி அந்த த அந்த தன்மையை குறிப்பதாக இருப்பதனால் அந்த மாதத்தில் நம்ம வளகாப்பு ஆடி பூரத்தில் அது வளகாப்பு வைப்பது உலகியல் சுக்கிரனுடைய காரகத்துவம் வந்து உலகியல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம்.
ம்.
ஏன்னா ஆடி பூரம்ங்கிறது என்னன்னா சிம்ம ராசியில் சுக்கிரனுடைய வீட்டில் வந்து உட்கார்ந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்குது. அப்பங்கும்போது சிம்ம ராசி ஆ கடகராசிக்கு சிம்மம் வந்து ரெண்டாம் வீடாக இருக்குது.
ம்.
அந்த ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன்கிற இதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுனா அங்கே வந்து சூரியன் சுக்கிரன்கிறது நம்ம குழந்தை பேர் விஷயத்துக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது சுக்கிரன்கிறது கர்ப்பப்பை, விந்து இதெல்லாம் குறிப்பதாக இருக்கும். சூரியன் வந்து ஒளி, அதாவது உயிரை தோற்றுவிக்கக்கூடியது. இந்த ரெண்டும் சேரும் மாதம், அதுவும் நீரின் நீர் ராசியில் இருக்கும்போது நீரில் தான் உயிர்கள் தோற்றம் அப்படிங்கிறது சொல்கிறோம்.
ம்.
முதல் தோற்றமே உயிர் உலகத்தில் மீன் தான் அப்படிம்போம். அதனால் அந்த அந்த நீரில் தோன்றும் உயிரின் தோற்றம் தான் நம்ம வந்து அம்மனுடைய வளகாப்பு மாதம். அதனால் இங்கே வந்து நம்ம அந்த ஆடிப்பூரத்தில் வளகாப்பு மாதத்தில் அம்மனுக்கு நம்ம வந்து வளையல் அதெல்லாம் பண்ணி பொங்கல் வைத்து கும்பிடும்போது திருமண பாக்கியம், நம்மளுக்கு குழந்தை பாக்கியம்னா அங்கே திருமண பாக்கியம் முக்கியமாக இருக்கும்.
ம்.
ஆனால் திருமண பாக்கியம் உள்ளவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உருவாகும். அதே போல் நம்மளுக்கு வந்து குழந்தை பேர் உரு வேணும்னா குழந்தை பேர் கொடுக்குற மாதம். அதே போல் சுக்கிரன், சூரியன் சுக்கிரன் வந்து ரொம்ப நெருக்கத்தில் இருந்தார், சூரியன் கிட்ட நெருக்கத்தில் சுக்கிரன் போனால் அஸ்தமனமாகிவிடும். சூரியன் ஒளியில் அஸ்தமனமாகிவிடும். சூரியன் வந்துட்டு சுக்கிரன் ரொம்ப விலகி போனால் அந்த உயிர் தத்துவத்தை, அந்த சுக்கிரன்கிற விந்துவையோ இல்லாட்டா கர்ப்பப்பையோ அந்த சூரியனுடைய ஒளி படாமல் உயிரல் தோற்றம் இல்லாமல் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி உள்ள குறைபாடுகள், குழந்தை பாக்கியம் குறைபாடுகள் உள்ளவங்களுக்கு இந்த சூரியன் சுக்கிரனும் பவர்ஃபுல்லாக கரெக்டாக ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் ஒன்று சூரியன் பக்கத்தில் உட்காந்துரும், அதனால ஹீட்னால சுக்கிரன் வேல்யூ இல்லாமல் போயிடும். இல்லாட்டா சுக்கிரன் வந்து சூரியன் ஒளியை விட்டு தள்ளி போயிடும், அதனால் வேல்யூ இல்லாமல் போயிடும். இதை சரி பண்ணணும்னா அந்த ஆறு இந்த மாதிரி ஜாதகத்தில் சூரியன் சுக்கிரனுடைய வேல்யூவை குறைக்கிற மாதிரி இருக்கிற இடத்தில் நீங்கள் ஆடிப்பூர விர விரதங்கள், ஆடிப்பூரத்தில் அம்மனுக்கு வளையல் போடுறது, பொங்கல் வைக்கிறது, இதெல்லாம் வைக்கும்போது குழந்தை பேறு உண்டாகும் அப்படிங்கிறது முக்கியமானது. முக்கியமாக என்னென்னா நம்மளுக்கு குழந்தை சந்தான பாக்கியத்துக்காக குரு காரகத்துவம் ஆக்டிவேட் பண்ணணும். ஏன்னா அங்கே நம்மளுக்கு கடகராசியில் குரு உச்சம் பெற்றதாக இருக்குது.
ம்.
அதனால கோயில்களே நம்ம வந்து அது வந்து பூஜைகள் அந்த மாதிரி பண்ணும்போது அம்மனுக்கு சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள் அரைத்து பொங்கல் வைத்தல் இதெல்லாம் வைக்கும்போது குழந்தை பாக்கியத்துக்கு சிறப்பான மாதம். ஏன் அந்த திருமண மாதத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது என்னென்னா, ஆடிப்பூரத்தில் இன்னொரு முக்கியமான என்னன்னா ஆண்டாளுடைய அவதாரம்.
ம்.
ஆண்டாள் அவதரித்த மாதம். ஆண்டாள் அவதரித்து யாரை கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தா, கணவன் கடவுள் தான், நம்மளால் கற்பனை கூட பண்ணி வைக்க முடியாது. நம்ம கடவுளை வேணா கடவுளை அடைவோமான்னு கூட தெரியல.
ம்.
அவ்வளோ உயர்வான ஒரு ஆளை வேண்டிக்கிட்டு அவர் வந்து அவள் வந்து இருந்தாள். இருந்த அவ அந்த ஆடிப்பூரத்தில் பிறந்த அவள் வந்து அந்த கடவுளையும் அடைந்தாள். அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு திருமணம் நம்ம எவ்வளோ இதாக தோஷங்கள் இருந்தாலும் உங்கள் அந்த ஆடிப்பூர வேண்டுதல் வைக்கும்போது அவள் எப்படி கடவுளை அடைந்தாலோ அதுபோல் உங்களுக்கு வேண்டிய கணவரை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். அதனால் ஆடிப்பூர விரதங்கள் அந்த பூஜைகள் பண்ணும்போது கணவன் வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை மட்டும் இல்லாமல் திரு குழந்தை பாக்கியம், அப்புறம் திருமண பாக்கியம் இதெல்லாம் கிடைக்கும்.
கண்டிப்பாக. ஆடி பெருக்கு, இந்த ஆடி பதினெட்டு அதோட விசேஷங்கள், அதோட சிறப்புகள் பத்தி.
ம். ஆடி பதினெட்டு அப்படிங்கிறது என்ன, புது நீர் பூமிக்கு வருதல் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அதாவது அவ்வளோ நாள் ஹீட்டு, அக்னி நட்சத்திரத்தில் ஹீட் அதிகமாகி அவ்வளோ இதாக இருக்குது. அப்போ அந்த ஹீட்டிலிருந்து நம்ம என்ன அடுத்தால காற்று தத்துவத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம். காற்று தத்துவத்துக்குள் வ வந்த உடனே அடுத்தால என்ன வரும், நீர் வரும்.
ம்.
அந்த நீரில் வந்து பூமியை வந்து மொத மொத தொடும்போது ஆடு பெருக்கு, புது வெள்ளம் அப்படிம்பாங்க. அதாவது புது வெள்ளம்ங்கிறது என்னென்னா, இப்போ வந்து நம்மளுடைய ஸ்ரீ ரங்க ரங்கநாதர் கோயிலில் வந்து அம்மா அம்மா அதாவது காவேரி நீர் நம்மளுக்கு வரும்போது அந்த ஆடிப்பெருக்கள் வந்து நம்ம வந்து அதை வரவேற்போம்.
ம். ம். ஆமா.
அந்த அம்பாளுக்கு சீர் செய்தல் அப்படிங்கிறது, அந்த சீர் செய்தல் அப்படிங்கிற வந்து இந்த ஆடிப்பெருக்கள் நம்ம வந்து செய்வது சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ம்.
முந்தியெல்லாம் சொல்லுவாங்க, ஆடி மாதம் வந்துச்சுன்னா உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு பச்சை கலர் சேலை கொடுங்க, இந்த வருஷம் மஞ்சள் கலர் சேலை கொடுங்க.
ஆமா.
இது வந்து ஆடி மாதத்து ஏன்னா நம்ம சீர் செய்ய தடைப்பட்டிருந்தால், நம்ம மூதாதையர்கள் சீர் செய்யாமல், நம்ம நம்ம மூதாதையர்கள் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் மகளுடன் சண்டை போட்டு, நீ யாராச்சும் லவ் பண்ணுவ உனக்கு இந்த சீரே கிடையாது, உனக்கு இந்த கட்டே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த கட்டு செய்தல், அந்த அப்பாவினுடைய பங்களிப்பு ஒரு மகளுக்கு கொடுக்காமல் இருக்கல், அப்படி ஏங்க வைத்தல், இந்த மாதிரி சீர்களை கொடுக்காமல் பொன் பொருளை மகளுக்கு கொடுக்கணும்.
ம்ஹ்ம். ம்.
அது போகும்போது கொடுக்காமல் அவர் பேர பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் வைத்திருந்தால் அது வந்து தோஷமாக மாறிவிடும். அந்த சீர் செய்தல், தாய்மாமன் சீர் சரியாக செய்தது செய்யாமல் இருக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு தோஷமாக மாறிவிடும். இதை நீக்குவதற்காக இந்த ஆடி மாதத்தில் வந்து நம்ம வந்து இந்த சீர் செய்தல் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது அது வந்து நம்ம வீட்டில் பிறந்த பிள்ளைகள் கல்யாணம் ஆகி போனாங்க இல்லையா, அந்த பிள்ளைகளுக்கு புடவை எடுத்து கொடுத்து பலகாரம் செஞ்சு கொடுக்கறது ஒன்று.
ஆமா.
அதே சமயம் வந்து நம்ம வீட்டில் இறந்த பெண்களுக்கு செய்வது ஒன்று. அதே சமயம் இந்த சீர் செய்தல் ஆடி பெருக்கில் வந்து நம்ம வந்து மீன்களுக்கு பொறி வாங்கி கொடுத்து வெத்தலை தாம்பூலம் பாக்கம் பாக்கு வந்து ஆடி பெருக்கில் விடுவது அந்த சீர் செய்தல் குறையை நீக்கிவிடும்.
ஓகே.
எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லை, நாங்கள் அந்த இது இதாகிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, நான் அந்த தோஷம் இருக்குன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக அந்த ஆடி பெருக்கில் வந்து பக்கத்தில் ஏதாச்சும் குளத்தங்கரை ஆத்தங்கரை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அங்கே உள்ள மீன்களுக்கு பொறி வாங்கி போட்டு ஒரு வெத்தலை பாக்கு அதெல்லாம் வச்சு ஒரு அஞ்சு ரூபா காயினும் வச்சு வழிபாடு பண்ணி அப்படி அனுப்பி விட்டாலும் அந்த ஆடிப்பெருக்கள் சிறப்பாக இருக்கும்.
ம்.
நீரை மதித்தல் அப்படிங்கிறது அந்த ஆடிப்பெருக்கள் நீரை மதித்தல்.
ஆடிப்பெருக்கு.
இந்த ஆடிப்பெருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து நான் சொன்னேன், இந்த ரேணுகாதேவி அம்மையார் வந்து கணவன் இறந்தோடனே தானும் இறக்குன்னு சொல்லிட்டு தன் பதிவிரதையை காமிக்கிறதுக்காக அவள் முயற்சி பண்ண விஷயம். அந்த அதனால் நம்ம வந்து அந்த ஆடிப்பெருக்கு அது வந்து நீர் மழை பெய்து அதை அணைத்து விட்டது. நீயே அது அவ்வளோ உயர நீ உண்மைதான், ஆனால் நீ உன் உயரை இழக்க தேவையில்லை.
ம்.
அப்போ நீர் வந்து அங்கே வந்து ஒவ்வொரு பெண்ணினுடைய வாழ்வை வந்து ரொம்ப கணவன் மனைவி உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் அது உங்களுக்கு தெரியும், ஒரு உறவு நிலை மேம்பாடுக்கு இந்த நீர் முக்கியம்.
ம்ஹ்ம். ம்.
அதுதான் குழந்தை பேரு அதெல்லாம் உருவாக்குறது.
ம்.
அப்போ அந்த நீர் தான் நம்மளுக்கு ஒரு குழந்தை உருவாக்கத்துக்கு முக்கியமான ஒரு இது தேவை அப்படிங்கிற. அப்போ அந்த புது வெள்ளம் அந்த நீர் வரும்போது நம்ம வந்து அங்கே இருந்து தாலி பிரித்து கோர்த்து வழிபாடு பண்ணி பெரியோர் ஆசீர்வாதம் வாங்கும்போது அது பவர்ஃபுல்லாக ரொம்ப உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த உறவு, அதாவது சில பேருக்கு வம்ச விருத்தி இல்லாமல் இருக்கும், அதெல்லாம் விருத்தி அடைவதற்கு சிறப்பாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஆடி மாதம் தேடி விதை அப்படிம்பாங்க.
ஆமா.
அது வந்து என்னென்னா தேடி விதை, அது அதை வெள்ளம் நீர் வருது, அப்போ நம்ம விதை போட்டால் நம்மளுக்கு நல்ல விளைச்சல் வரும் அப்படிங்கிறது. புது வெள்ளம் வரும் நேரத்தில் நம்ம வந்து விதைகளை தேடி விதை விதைக்கும் போது அதுதான் நம்ம உயிர் ஜீவன் உயிர்விக்கிறது. அப்போ ஒரு பூமியில் ஒரு ஜீவன் உயிர்விக்கும் மாதம் வந்து ஆடி மாதம். அதனால அந்த மாதத்தில் நீங்கள் வந்து எதை செய்தாலும் ஆடி பெருக்கல், அதாவது எதை செய்தாலும் பெருக்கம் அடையும், விரிவடையும் அப்படிங்கிறது.
ஓகே.
அதனால ஒன்று ரெண்டாகும். என் பையன் ஆடி பெருக்கல் பிறந்தான், அடுத்த உடனே இன்னொரு குழந்தை பிறந்துருச்சு மறுவாசமே அப்படின்னு.
ம்.
எதை செய்தாலும் ரெட்டிப்பாகும். பொருள் வாங்கலாம், பத்திர செலவு ப-, பத்திரம் முடிக்கலாம், வீடு மனை பார்த்தல் அதெல்லாமே நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ குழந்தை இல்லாதவங்களும் கூட ஆடிப்பெருக்கில் வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக.
பெருக்கல் இதுல நல்லா கண்டிப்பா பெருக்கும். ஆ.
ஓகே, கண்டிப்பா. அதுக்கு ஏதாவது வழிபாடுகள் இருக்கா? எப்படி வழிபாடு பண்ணணும்?
அது நீர்நிலைகளுக்கு பொறி வாங்கி போதுற. ஏன்னா முதல் உயிர் துவக்கம் வந்து மீன் தான்.
அது மட்டுமே. ம். ம்.
அந்த உயிருக்கு வந்து முதலில் உணவு கொடுக்கணும். அந்த நீர்நிலையிலிருந்து நம்ம வந்து ரொம்ப ஒரு முக்கியமா வந்து அந்த குழந்தை பேர் த-, தடுத்தல், கணவன் மனைவி உறவு இதே வந்து ஒரு ப்ராப்ளம். குழந்தைகள் வந்து ரொம்ப அங்க இதாகும்.
ம்.
ஆ, அந்த சமயத்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த சாபம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் அதாவது திருமண வாழ்க்கை தடையாகும். அதாவது தாத்தா செய்தது பேரனுக்கு வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கும். இவங்க பேரண்ட்ஸ் என்ன எதனால அப்படின்னா அங்கே அங்கே வந்து என்னென்னா சீர் செய்தல் தடையாக இருக்கும்.
ம்.
பெண் குழந்தைகள் இருந்தால் தாய்மாமன் சீர் சரியாக வரலைன்னா அந்த வீட்டு பெண்கள் வந்து அவப்பேர்கள், திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரும். தாய்மாமன் வந்து சீர்கள் ஒழுங்கா செய்யலைன்னா அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி தவிக்கிற தடுக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த ஆடிப்பெருக்கு வந்து பெரு உதவியாக இருக்கும்.
ஓகே.
அப்போ இந்த சீர் செய்தல் என்ன பண்ணணும்னா நம்ம நல்ல வெத்தலை பாக்கு, ப்ளவுஸு, சேலை எல்லாம் வாங்கி வச்சு, முடிஞ்சால் கொலுசு வாங்கி வைக்கலாம், முடிஞ்சால் ஒரு தங்கம் கூட, ரொம்ப பணக்காரங்களாம் தங்கம் கூட வாங்கி வைக்கலாம், வெள்ளி வாங்கி வைக்கலாம், எதுனாலும் வாங்கி வச்சு அந்த சீரில் அதில் நான் ஸ்வீட் பாக்ஸ் பலகாரம் கண்டிப்பாக வைக்கணும்.
ம்.
வச்சு அந்த நீர் ஆற்றங்கரை குளத்தங்கரையில் போய் வேண்டுதல் பண்ணிட்டு மீன்களுக்கு பொரிய போட்டுட்டு, நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க, என் முன்னோர்கள் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க, என் குழந்தைங்களுக்கு வழியை விடுங்க அப்படி சொல்லிட்டு ஆடிப்பூரத்தப்போ அங்கே வேண்டிட்டு, ஆடி சாரி ஆடி பெருக்குக்கு வந்து வேண்டிட்டு அதை வந்து வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு அங்கே தண்ணிக்கு விட்டுட்டு அப்புறம் திரும்பி பார்த்து ஏதாவது ஒரு பெண், யாருன்னே முகம் தெரியாத பெண்ணாக கூட இருக்கணும், அது அதாவது பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பெண்ணுக்கு அந்த சீரை வந்து கையில் கொடுத்துட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த தோஷங்கள் நிறைய.
ஆடிப்பெருக்கு.
இது ஒவ்வொரு வருஷமும் பண்ணணும். அதாவது சில பேர் என்னென்னா ஒரு காய்ச்சல் வந்து ஒரு மாத்திரையில் போயிடும், ஒரு காய்ச்சல் அடிச்சா ஒரு மாத்திரை போட்டால் போயிடும்.
ம்.
ஆனால் சில தோஷங்கள் வந்து நீண்ட நோய்கள் போல் நிரந்தரமாக நமக்கு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், ஆயுள் காலம் வரைக்கும் மாத்திரை சாப்பிடணும். அதே போல் சில தோஷங்கள் வந்து நிரந்தரமாக செய்ய வேண்டிய தோஷமாக இருக்கும். மூதாதையர்கள் செய்த பாவங்கள் நம்மளுக்கு ரொம்ப அப்பி பிடிச்சிச்சுன்னா அது ஒரு காய்ச்சலுக்கு ஒரு மாத்திரை போட்ட மாதிரி கிடையவே கிடையாது. அது வந்து லைஃப் லாங் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால ஒவ்வொரு வருடமும் ஆடி பெருக்கில் நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தோஷம் வந்து நீங்கிவிடும்.
கண்டிப்பாக. அதாவது நிறைய தகவல்கள் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. குழந்தை இல்லாதவர்களாகட்டும், திருமணம் தடை இருக்கிறவங்களாகட்டும், கண்டிப்பாக நீங்கள் சொன்ன இந்த எளிய பரிகாரங்களை வந்துட்டு செஞ்சிருவாங்க. அடுத்த வருஷம் நல்ல செய்தியோட நமக்கு நல்ல கமெண்ட் போடுவாங்கன்னு நம்புவோம். எங்களுடைய கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.